ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் happy pongal, ஹாப்பி மாட்டு பொங்கல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோலோவாக நம்ம ஒரு பொங்கல் கொண்டாடுவோமா? வேறு எதுவும் இல்லை, கரும்போட தான். ஸோ கரும்பு ஃபுல் லென்த்து கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்லாம், சாப்பிட்லாமா? ஃபஸ்ட்டு இதை பிரேக் பண்ணிக்குவோம். பிரேக் பண்ணிவிட்டு சோளம் காஞ்சி போச்சு, இருந்தாலும் கொஞ்சம் இருக்குதுல்ல, வச்சுப்போம், தேவைப்படும். இதை அப்படியே ஃபுல்லாக காலி பண்ணலாமா? அடிக்கடிலேருந்து சாப்பிட்லாமா இல்லை ஃபஸ்ட்லேருந்து சாப்பிட்லாமா? ஓகே, ஃபஸ்ட்டு டேஸ்ட்டுங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போக போக டேஸ்ட் கிடைக்கும், ஃப்யூச்சரில் டேஸ்ட் கிடைக்கும். ஓகே, இங்கே சாப்பிட்டாக்கா ஃப்யூச்சரில் டேஸ்ட் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லைட்டான இதை எடுத்துக்குவோம். நம்ம பன்னிக்கரும்பு தான் சாப்பிட்றோம். கிட்டத்தட்ட புல் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு புல் இருக்குது. சாப்பிட முடியுமா? ம் சாப்பிட்லாமே, டேஸ்ட் நல்லா இருக்கு ஆனால் பட் ஸோ எல்லோரும் பொங்கலுக்கு பன்னிக்கரும்பு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் ஆக்சுவலாக இன்றைக்கி மாட்டுப் பொங்கல், அப்போ தான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ ரெண்டு நாளாக கம்பெனியில் ஒர்க்கு. ஸோ ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் மேக்ஸிமம் பாதி பேருக்கு இந்த சுச்சுவேஷன் இருக்கும். பொங்கல் சீசன் கூட பண்ண முடியாது. அப்புறம் ஃபேமிலி ஒர்க்கிங் தானே பார்க்கணும். ஆக்சுவலாக ஃபுல் லென்த்து கரும்பு முன்னாடி ரொம்ப நாள் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை, இதை நான் உங்களை வச்சு நிறைவேற்றிக்கிறேன். ஸோ வீடியோ கிளியராக இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஆக்சுவலாக இந்த இடம் வந்து ஒரு சைலண்டான ஏரியா தான். ஸோ அதனால இங்கே சூஸ் பண்ணேன். ஸோ அப்போ நான் கம்பெனிலேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வேறு லொக்கேஷன் கிடையாது வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. இது ஒரு இயற்கையான இடம் தான், ஒரு ஏரிக்கரை தான். இந்த பக்கம் பார்த்தா சவுக்கு தோப்பு இருக்குது, இந்த பக்கம் ஏரி இருக்குது. செம்ம ஹைட்டு பாருங்க பனைமரம். பனைமரத்தை பிடிக்கலாமா? ஊ இதுதான். ஓகே, இதுதான். ஓகே, ம் இதான் சூப்பர். அவ்வளோ இருக்கு பனைமரம். அவ்வளோ காய் இருக்காது, இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே பனந்தோப்பு தான், பனை மரமாக இருக்குது. கைஸ் ரெண்டு மரம் கொத்தி மரத்தை கொத்திட்டே இருக்கு. அவர் தான் கதறாக இருப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இருக்குது. அந்த கரும்பு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஜோடி இருபது ரூ அறுபது ரூபா.
இன்னும் போக போக ரேட் குறையும். நேற்று பெரும்பொங்கல், நேற்றெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ரேட் அதிகமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குறையும். நாளைக்கு கரிநாள் எப்படி வரும்? ஃபஸ்ட்டு போகி வரும், பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், கரிநாள், அதுக்கப்புறம் வெறும் நாள், அப்புறம் திருநாள், அதான் ஆத்திருநாள். ஸோ நான் சொல்கிறது கரெக்டாக? எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ பொங்கலுக்கு எல்லோரும் என்னென்ன பண்ணுவீங்க எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் போனேன்னாக்கா குளிச்சுட்டு கொஞ்சம் நிறையா வந்துட்டு நம்ம பக்கம்லாம் மந்தக்கார சொல்லுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இங்கே வந்து மாடு மிரட்டுவாங்க. அப்படியே மாடு மிரட்டுறதை பார்த்துட்டு அப்படியே பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு வர வேண்டியதான். ஸோ நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக போக முடியாது. கரும்பு பார்த்தீங்களா, அப்படியே புல்லாங்குழல் ஷேப் வந்துச்சு. புல்லாங்குழல் அது மாதிரி இருக்குது.
எஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரீச் ஆகிட்டோம். ஸோ கரும்பு சாப்பிட்டா பல்லுக்கு நல்லது, வயிறுக்கு நல்லது. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்ன எப்படி பண்ணுறது? இது நம்ம நல்ல சாப்பிட்டாக்கா காஃபி குடிக்க முடியும். வேலை செய்கிற வரைக்கும் எப்படி வேணாலும் டேஸ்ட் வாங்க. நீங்கள் நம்ம செய்கிற நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாக்கா வேறு டேஸ்ட் கலராக வந்துச்சு. ஒரு பக்கம் பல்லு தான் வலிக்குது. ஓகே, பொசிஷன் மாற்றக்கூடாதுல்ல. இங்கே தான் கைஸ் டேஸ்ட் கம்மியாக இருக்குது. ஸ்டார்டிங் நல்லா தான் இருந்துச்சு. அடிக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏரியாவே நிசப்தமாக இருக்குது. காக்கா சவுண்டு, குருவி சவுண்டு மட்டும் தான் கேட்குது. ஸோ சரியான அட்மாஸ்பியர் தான். பல்ல மாட்டிச்சு. ஓகே கேஸ், அதுக்கப்புறம் அடியில் மண் இருக்குது. ஒரு வழியாக ஒரு ஃபுல் கரும்பு முடிச்சாச்சு. சாப்பிட்டதெல்லாம் கதம் கதம். ஸோ கைஸ், யார் யாருக்கெல்லாம் இந்த பன்னிக்கரும்பு பிடிக்குன்னு சொல்லுங்கள். பன்னீர் கரும்பு, பன்னி கரும்பு, பன்னி கரும்பு, வண்ணக்கரும்பு, ம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்பா. ம் எல்லாருக்கும் happy pongal. ஜாலியாக கொண்டாடுங்க, சூப்பராக இருங்க. எல்லாருக்கும் ஹாலிஸ். மேலெல்லாம் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. ஒர்க் முடிச்சுட்டு போகிறோம்ல, அதனால தான். ஓகே அலிஸ்வல், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.